வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். திரிபோஷ நிறுவனத்தை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தொடர்ந்து நடத்த திட்டம். கோழி இறைச்சியின் விலையில் மாற்றமில்லை, கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம். மின் கட்டணம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கை இன்று வடமத்திய மாகாணத்தில். கடந்த ஆண்டில் காசாவில் எண்ணூறிற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் சேதம். இனி விரிவான செய்திகள். நாட்டு மக்களின் போசாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கந்தானையில் அமைந்துள்ள திரிபோஷ நிறுவனத்தை மறுசீரமைத்து அதனை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்து நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோஷ நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் குறித்து நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். திரிபோச உற்பத்தி திறனை அதிகரிப்பது, புதிய தயாரிப்புகளை அறிமுகம் செய்தல், பதவி உயர்வு மற்றும் ஊழியர்களின் பிரச்சினைகள் குறித்து இந்த கலந்துரையாடலின் போது விரிவாக விவாதிக்கப்பட்டது. நாட்டில் தற்போது முட்டை விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் கோழி இறைச்சியின் விலை குறைவடையவில்லை என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் முட்டை மற்றும் கோழி இறைச்சிக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரி குறைக்கப்பட்டால் இறைச்சி சார்ந்த உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபையினால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கைகள் இன்று வடமத்திய மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள், வீட்டு மின்சார பாவனையாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி நாடளாவிய ரீதியில் மக்கள் கருத்து கோரல் நடவடிக்கையை ஆரம்பித்தது. அதன்படி மாகாண மட்டத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் இந்த செயற்பாட்டின் முடிவில் மின்சார கட்டணங்கள் தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் பதினேழாம் தேதி மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவிக்க உள்ளது. வாகன இறக்குமதியை நிறுத்துவதற்கும் தற்போதுள்ள கடன் கடிதங்களை ரத்து செய்வதற்கும் எடுக்கப்பட்ட தீர்மானம் காரணமாக வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பிக்கும் போது ஜப்பானிய தரப்பிலிருந்து தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது வாகன இறக்குமதியாளர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அத்துடன் தற்போது வாகனங்களை வாங்குவதற்கு முன்பணம் செலுத்துவதும் வீண் செயல் என அவர்கள் கூறியுள்ளனர். பொருளாதார நெருக்கடியை அடுத்து இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கப்பட்ட பல வருடங்கள் பின்னர் கட்டுப்பாடுகளை தளர்த்தாமல் நாலு வகைகளின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக கடந்த வருடம் மே மாதம் அறிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அமைச்சரவையின் அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கடந்த ஆண்டு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் காசாவில் எண்ணூற்றி பதினைந்து பள்ளிவாசல்கள் சேதமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவற்றுள் நூற்றி ஐம்பத்தி ஒரு பள்ளிவாசல்கள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக பாலஸ்தீனிய மத விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய தாக்குதலில் காசா நகரில் உள்ள மூன்று தேவாலயங்களும் முழுவதுமாக சேதமாக்கப்பட்டுள்ளன. இதனிடையே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எண்பத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் இருநூற்றி எட்டு பேர் காயமடைந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.